கோடி ரூபா ஊழல் சொல்லி மதுபான கடைகள் முன்பாக போராட்டம் வந்து நடத்திருக்கீங்க இடியில ஒரு குறிப்பிட்டு ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க எந்த இடத்துல ஊழல் நடந்தது அப்படி ஊழல் நடந்தா கைது செய்ய வேண்டியது ஒரு குற்றச்சாட்டு நிச்சயமா நிச்சயமா கைது செய்யத்தாங்க நான் போறாங்க நீங்க பாருங்க டூ கேஸ்ல முதல் நாளே கைது பண்ணாங்களா டூ ஜி கேஸ்ல எல்லா வீட்லயும் ரைடு பண்ணோடே கனிமொழி அக்கா அப்படியே வேன் ஜீப்ப திறந்து அக்கா உள்ள உட்காருங்க திகாரி ஜெயலுக்கு வண்டி விடுறான்னு சொன்னாங்களா எந்த ஒரு வழக்குமே எந்த ஒரு ரைடுமே அன்னைக்கே கைது பண்ண மாட்டாங்க யாரும் பண்ண மாட்டாங்க அது இன்னும் அப்பீல் இருக்கு அது இப்ப அப்பீல் இருக்கு ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்துட்டீங்க சொன்னா கூட அது நீங்க அப்பீல் இல்ல பாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல போயிட்டு இருக்கு அதனால இன்னைக்கு திமுக நீங்க ரைடு பண்ணீங்க நைட்டே ஏன் கைது பண்ணல அப்ப நாங்க குற்றவாளிகள் இல்லை என்கிற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு ரைடு பண்ணதுக்கு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க டாக்குமெண்ட் எடுக்கிறாங்க செக் பண்ண போறாங்க தொடர்ந்து நடக்க போகுது செந்தில் பாலாஜினுடைய அவர்களுடைய கைதன ஒரே நாள் நடந்துச்சா ரைடு எப்ப நடந்துச்சு அதனால் நிச்சயமாக யாராவது திமுக அது போல பகல் கனவு கண்டுட்டு இல்ல நம்ம ஊழல் பண்ணிட்டோம் தப்பிச்சுக்கிட்டோம் யார் நினைத்தாலும் கூட ஈடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை ஈடி போன்ற ஒரு அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும் அதுவும் இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்து கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக இந்த டாஸ்மார்க் ஊழல் இந்தியாவையே ஒழுக்கக்கூடிய ஒரு ஊழலாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய

அபிடவிட் கோர்ட்ல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதுல கோட் பண்ணிருக்காங்க பல எஃப்ஐஆர் கோட் பண்ணிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர் பெல்லிங்கிறாங்க செகண்ட் இன்னைக்கு தமிழகத்தில் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் பத்து ரூபா இருபது ரூபா ஒரு கோட்டர் பாண்டுக்கு எக்ஸா வாங்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது இந்த திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய போட்டோ எல்லாம் ஒட்டுறான் இங்க எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்க விற்கிறோன்னா அது எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம் பாரதிய ஜனாதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு யார் டாஸ் மார்க்குக்கு போகிற சகோதரர்களுக்கு கூட எம்ஆர்பி ரேட்டு கிடைக்கிதுன்னா அதற்கும் இன்றைக்கி பாரதி ஜானதா கட்சி தான் காரணம் அது மட்டும் இல்ல தொடர்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜெகத் ரட்சகன் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்காட் அவங்க வீட்டில் நடந்த ரைடு நான் இன்னைக்கு நான் சொல்ல அக்காடை பத்தி அன்றைக்கே ஆயிரம் கோடி ரூபாய் என்று இன்கம் டாக்ஸ் சொன்னாங்க அவருடைய சாராய ஆலையில் வரி வைப்பு நடந்திருப்பது அதனால் தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு சொல்ல நாளைக்கு சொல்லலாம் இடியும் இங்கதான் இருக்க போகுது திமுகவும் இங்கதான் இருக்க போகுது நீங்க இங்க இருக்க போறீங்க நானும் இங்கதான் இருக்க போறேன் அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல இந்த ஊழலுடைய பரிணாமத்தை நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க நானும் பார்க்கத்தான் போறேங்க